நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்பொழுது சூரியனின் பெயர்ச்சி, அதாவது சன் டிரான்சிட், இது எந்த ராசிக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வருது. ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி துலா ராசிக்குள் சூரியன் பிரவேசம் ஆகும். அக்டோபர் 18. இதுல சூரியன் பார்த்தீங்கன்னா நீச்சம் அடையக்கூடிய ஒரு இடம் இது. அப்போ இந்த இடத்துல நீசபங்க ராஜ யோகம் உருவாக போகிறது. அது எந்தெந்த ராசிக்கு? அதாவது ஜோதிடத்துல கிரகங்களின் இயக்கம் மாறுவது முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. வெவ்வேறு கிரகங்கள் தங்கள் உயர்ந்த மற்றும் பலவீனமான ராசி அறிகுறிகள் நுழைகின்ற போது இந்த அக்டோபர் மாதத்தில் சூரிய பகவானும் தனது ராசியை மாற்றப் போகிறார். இது 18ஆம் தேதி துலாம் ராசிக்குள் சூரியன் நுழைகிறார். 3 ராசிக்காரர்களுக்கு நீசபங்க ராஜ யோகத்தை இது சாதகமாக அமைய போகிறது. அது எந்தெந்த ராசி அப்படின்னு பார்க்கும்போது கன்னியா ராசி, தனுசு ராசி, மகர ராசி. இந்த ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மாறும். இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை தரப்போகிறார் அப்படின்றதை இப்போ நம்ம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். முதல்ல நம்ம கன்னியா ராசியை எடுத்துப்போம். இந்த கன்னியா ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது 12ஆம் அதிபதி சூரிய பகவான். இதுல உச்சம் அடையக்கூடிய இடம் எதுன்னா காலபுருஷன் முதல் வீடு மேஷ ராசி. இதுலதான் சூரியன் உச்சமாவார். அதே 5ஆம் இடம் சிம்ம ராசி, அது அவருடைய சொந்த இடம். இப்போ துலாம் ராசி அப்படின்னும் போது கன்னியா ராசிக்கு 2ஆம் வீடு. 2ஆம் வீடுனா என்னென்ன நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தனம், வாக்கு, பணம், மனைவி, கண் சார்ந்த பிரச்சனை, உணவு, நிறைய சொல்லிட்டே போகலாம். அப்ப இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு இந்த சூரியனின் மாற்றம் எப்படி இருக்குன்னா சுபமாக இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இது தவிர நிதி ஆதாயம் மற்றும் வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன.
கன்னி ராசியின் பண வீட்டில் சூரியன் நுழைவதே இதற்கு காரணம். இரண்டாம் வீடு தான் தனம். இந்த தனஸ்தானத்தை நம்ம இயக்கினாலே நம்ம வாழ்க்கையில பணம் பற்றாக்குறை இருக்கவே இருக்காது. 12ஆம் வீட்டு அதிபதி மறைவு ஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டுல நீச்சம் பெற்றாலும் நீசபங்க ராஜ யோகத்தை இந்த கன்னியா ராசிக்கு கொடுக்க போகிறார். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியன் 9ஆம் அதிபதி உச்சம் பெறுகின்ற இடம் 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியம். 5க்கு 5 9ஆம் வீடா தனுசு ராசிக்கு வருகிறது. பாக்யஸ்தானாதிபதி. அப்ப இந்த பாக்யஸ்தானாதிபதி லாபஸ்தானமான 11ஆம் வீட்டில் வரும்போது நிறைய நன்மைகளை தரும். புதிய வருமான வழிகள் ஏற்படும். இது தவிர உங்கள் பதவி மற்றும் புகழ் உயரும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் நல்ல வாய்ப்புகள் அமையக்கூடிய ஒரு தருணம். அதே நேரத்தில் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையிலும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். அதே போல மகிழ்ச்சியும் இருக்கும். திருமண வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி இருக்கும். ஒரு சில தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக பயணம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. சரி, அடுத்தது மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் அதிபதி தான் அவர். அப்போ அந்த 8ஆம் அதிபதி கர்மஸ்தானம் ஆகிய 10ஆம் இடத்துக்கு வருகிறார். மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல நாட்கள் வரக்கூடிய ஒரு தருணம். அத்தகைய சூழ்நிலையில இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்கும் எந்த வேலையும் நல்லவிதமாக முடிவடையும். இது தவிர புதிய தொழில் செய்ய வழிகள் கிடைக்கும். வேலையில பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த நேரம் உங்கள் வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். அதே போல ஒரு சில விஷயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
இந்த சூரியனின் மாற்றம் 3 ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.